தூத்துக்குடியில் நரிக்குறவர்கள் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவருக்கொருவர் கல்லை வீசி எறிந்து சண்டையிட்டதில் கல் மினி பேருந்து மீது தவறுதலாகப்பட்டதில் மினி பேருந்து முகப்பு கண்ணாடி உடைந்து சேதம். காவல்துறை விசாரணை. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே நரிக்குறவர்கள் டென்ட் அமைத்து குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு நரிக்குறவர்கள் இடையே திடீரென தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவருக்கொருவர் கல்லை எடுத்துக்கொண்டு சண்டை போட்டுள்ளனர். இதில் ஒரு கல் தவறுதலாக அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மினி பேருந்தின் முகப்பு கண்ணாடி மீது விழுந்து முகப்பு கண்ணாடி முழுவதும் சுக்கு நூறாக உடைந்து கீழே விழுந்தது. இதனை அடுத்து பேருந்து ஊழியர்கள் அந்த உடைந்த கண்ணாடியை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த புதிய பேருந்து நிலைய புற காவல் நிலைய போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.